இப்போ நான் பார்க்க போகிறது 12th maths 7th chapter எடுத்துக்காட்டு 7.25 பார்க்க போகிறோம். சம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொஷின் பாருங்கள். F of x equal x minus x square comma 1 less than or equal x less than or equal 2 என்ற சார்பிற்கு 1, 2 என்ற இடைவெளியில் சராசரி மதிப்பு தேற்றத்தை நிறைவு செய்யும் மதிப்பினை காண்க. இங்கே என்ன கொடுத்துட்டாங்க? எஃப் ஆஃப் எக்ஸ் கொடுத்துருக்காங்க. சார்புக்கு பார்த்தீங்கன்னா 1, 2 இந்த இடைவெளியில் வந்து சராசரி மதிப்பு தேற்றத்தை வந்து நிறைவு செய்யும் மதிப்பு என்ன அப்படின்றத நம்ம கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு கொஷினில் கொடுத்துருக்கிறத நம்ம என்ன f of x equal x minus x square எடுத்து எழுதிக்கலாமா? இதுவே என்ன கொடுத்துட்டாங்க நமக்கு? 1, 2 கொடுத்துருக்காங்க. எஃப் ஆஃப் எக்ஸை வந்து வகையிடும் போது பார்த்தீங்கன்னா எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸ்னு வருமா? ஈக்குவல் எக்ஸை பொறுத்து வகையிட்டாங்க என்ன ஆகும்? 1 மைனஸ் இப்போங்க எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்கா, ஃபஸ்ட்டு அடுக்க பொறுத்து வகையிடுவோமா? வகையிடும் போது 2 மட்டும் 2 வந்துடும். எக்ஸு 2 மைனஸ் 1 1. அடுத்து எக்ஸை பொறுத்து வகையிட்டாங்கன்னா 1 ஈக்குவல் 1 மைனஸ் 2 எக்ஸ் இன்ட்டு 1 2 எக்ஸ் தான். இந்த 1 நமக்கு மேலே போட்டாலும் 1 தான், போடலாலும் 1 தான். 2 எக்ஸ் அப்படியே வந்துடும். இது எஃப் டேஷ் ஆஃப் எக்ஸோட மதிப்பு. அப்போ கொஷினில் கொடுத்துருக்கேன் இந்த 1, 2 பார்த்தீங்கன்னா 3 இடைவெளியில் வந்து நமக்கு எப்படி இருக்கும்? எஃப் ஆஃப் எக்ஸுக்கு வந்து தொடர்ச்சியானதாக இருக்கும். சரிங்களா? எஃப் ஆஃப் எக்ஸ் ஆனது தொடர்ச்சியானது. அப்போ எப்படி எடுத்து எழுதிக்கலாம்? எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து தொடர்ச்சியானது எப்படி வேணாலும் எடுத்து எழுதிக்கலாம். அதே போல் திறந்த இடைவெளியிலையும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து வகையிடத்தக்கதாக இருக்கும். சரிங்களா? இப்போ வகையிடத்தக்கது. இப்போ ரெண்டு நிலை வந்து நம்ம கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து மூணாவது நிலை நம்ம கண்டுபிடிக்கணும். மூணாவது நிலை என்ன? F of A equal f of B prove பண்ணுமா? அப்போ f of A equal f of B வந்து நம்ம ஈவன் அப்படின்னு ப்ரூவ் பண்ணணும். இங்கே ஏன்றத நம்ம என்ன கொடுத்துட்டாங்க? புள்ளி 1, 2 கொடுத்துருக்காங்க. அப்போ 1ன்றது தான் ஏ, 2ன்றது பி. அப்ளை பண்ணலாமா? ஃபஸ்ட்டு எஃப் ஆஃப் ஏக்கு பதிலாக 1 கொடுக்கலாம். 1 கொடுக்கும்போது என்ன வரும்? எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர். அப்போ எக்ஸுக்கு பதிலாக 1 வரும், மைனஸ் அதே போல் 1 எக்ஸ் ஸ்கொயருக்கு பதிலாக 1 ஸ்கொயர்னு வரும். இப்போ 1 மைனஸ் 1 ஸ்கொயர் பண்ணால் 1 தான் வரும். இப்போ 1 மைனஸ் 1 0 வருமா? அடுத்து பாருங்க, எஃப் ஆஃப் ஒரு ரெண்டா, இப்போ பிக்கு பதில் 2ன்னு எடுத்திருக்கோம். 2 கொடுக்கலாமா எக்ஸ்ன்னு இடத்துல? இப்போ 2ன்னா 2 மைனஸ் என்ன வரும்? எக்ஸுக்கு பதில் 2 ஸ்கொயர். இப்போ 2 மைனஸ் 2 ஸ்கொயர் பண்ணால் 2 இன்ட்டு 2 4. இப்போ 2 மைனஸ் 4 கழிச்சு 2, பெரிய நம்பருக்கான குறி மைனஸ்ன்றதுனால மைனஸ் 2. இந்த இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள், சராசரி மதிப்பு தேற்றத்தை பொறுத்த வரைக்கும் முதல் ரெண்டு நிலை வந்து நமக்கு சமமாக இருந்தால் போதும். இந்த நிலை வந்து நமக்கு சமமாக இருக்கணும், இல்லை இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? இந்த தேற்றத்துக்கு மட்டும்தான் இது. அப்போது த ஃபோர் சராசரி மதிப்பு தேற்றத்தின்படி சராசரி மதிப்பு தேற்றம்னு சொல்லலாம், தி மீன் வேல்யூ தியரம். சரிங்களா? அப்போ நம்ம அடுத்து பார்த்தா இப்போ சி எடுப்போமா? இப்போ சியோட மதிப்பு சி பிலாங்ஸ் டு என்ன கொடுத்துருக்காங்க நம்ம கண்டிஷன் 1, 2. இப்போது எஃப் டேஸ் ஆஃப் சி கண்டுபிடிப்போமா? இப்போ எஃப் டேஸ் ஆஃப் சி நம்ம என்ன ஒரு எக்ஸுக்கு பதில் இங்கே நம்ம சின்னு கொடுப்போம். இப்போது எஃப் டேஸ் ஆஃப் சி. சரிங்களா? இதை நம்ம எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸுக்கு ஒரு வேல்யூ கண்டுபிடிச்சோம் பார்த்தீங்களா? அதில் தான் பிரதியிடணும். 1 மைனஸ் 2 எக்ஸ்ன்னு கண்டுபிடிச்சிருப்போம். இங்கே எக்ஸுக்கு பதில் சின்றதுனால 2 சி. இந்த சீன் இருக்கு பார்த்தீங்கன்னா சி பிலாங்ஸ் டு 1, 2. இது நமக்கு கிடைச்ச மூணாவது மதிப்பு. இது எதுக்குள்ளே இருக்கும்? 1க்கும் 2க்கும் இடைப்பட்டதாக இருக்கும். எங்கே எஃப் ஆஃப் எக்ஸ் யூஸ் பண்ணணும், எங்கே f dash of x use பண்ணணுன்ட்டு கரெக்டாக பார்த்து யூஸ் பண்ணுங்கள். இப்போ அடுத்து இப்போ இந்த எஃப் டேஸ் ஆஃப் சிக்கு வந்து ஃபார்முலா இருக்குது. இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணலாமா? அப்ளை பண்ணும்போது என்ன ஆகும்? F dash of c equal f of b minus f of a divide by b minus a. இப்போ எஃப் ஆஃப் பி நம்ம ஆல்ரெடி கண்டுபிடிச்சிருக்கோம். அதே போல் மைனஸ் இந்த எஃப் ஆஃப் பி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மதிப்பை நம்ம வந்து கொஷின் அந்த 1, 2 இந்த மதிப்பை பிரதியிடும் போது இதுக்கான மதிப்பு கிடைக்கும். அப்போ எஃப் பியோட மதிப்பு என்ன? 2 மைனஸ் எஃப் ஏவோட மதிப்பு என்ன? 1 டிவைட் பை பி மதிப்பு என்ன? 2 மைனஸ் ஏவோட மதிப்பு 1 ஈக்குவல் இந்த மதிப்பு நம்ம ஆல்ரெடி கண்டுபிடிச்சிருக்கோமா? எஃப் ஆஃப் 2க்கு என்ன வேல்யூ? மைனஸ் 2 மைனஸ் எஃப் ஆஃப் 1க்கு என்ன? 0 டிவைட் பை 2 மைனஸ் 1 1. இப்போ மைனஸ் 2 மைனஸ் 0. இப்போ 0வோட கழிச்சாலும் கூட்டினாலும் அதே நம்பர் தான் கிடைக்கும். மைனஸ் 2 கீழே 1 போட்டாலும் 1 தான், போடலனாலும் 1 தான். இது எஃப் டேஷ் ஆஃப் சியோட மதிப்பு. இப்போ நமக்கு இந்த தேற்றத்தை நிறைவு செய்யணும். அப்போ என்ன பண்ணணும்? சியோட மதிப்பு நமக்கு வேணும். இங்கே ஆல்ரெடி பாருங்கள், நம்ம எஃப் டேஷ் ஆஃப் சிக்கு வந்து 1 மைனஸ் 2 சி எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? இதுங்க அப்ளை பண்ணலாமா? அப்ளை பண்ணும்போது என்னாகும்? 1 மைனஸ் 2 சி வரும், ஈக்குவல் மைனஸ் 2 அப்படியே வந்துடும். இப்போ அந்த மைனஸ் 2 சி இங்கே இருக்கட்டும். இங்கே ப்ளஸ் ஒன்னாக இருக்கிறது ஈக்குவல் மைனஸ் ஒன்னாக மாறுமா? மைனஸ் 2 மைனஸ் 1 வரும். மைனஸ் 1 மைனஸ் 2 கூட்டினா மைனஸ் 3. பாருங்கள், மைனஸ் 2 சி ஈக்குவல் மைனஸ் 3 வருமா? இப்போ சி மட்டும் தான் நமக்கு வேணும். இப்போ சியை மட்டும் வச்சுட்டு இங்கே பெருக்கலுக்கு ரெண்டு பக்கம் வச்சுன்னா வகுத்தில் மாறுமா? மைனஸ் 3 டிவைட் பை மைனஸ் 2ன்னு வரும். மைனஸும் மைனஸும் கேன்சல் ஆச்சுன்னா 3 டிவைட் பை 2 மட்டும் வருமா? அப்போ சியோட மதிப்பு என்னவாக இருக்கும்? 3 டிவைட் பை 2. சரிங்களா? இதுதான் நமக்கு தேவையான சராசரி மதிப்பு தேற்றத்தை வந்து நிறைவு செய்யும் மதிப்பு. பிளாக்ல எடுத்து எழுதிக்கோங்க.